ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இந்த வீடியோ உலக அளவுல வைரல் ஆகுது. அதை பார்த்த பல மக்களும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. அப்படி என்ன பெரிய வீடியோ அது? நீங்க உங்களோட வீட்டுல பால்கனில காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சும்மா ரோட்டை பார்க்கலான்னு பார்த்தா அந்த ரோட்ல யாருனே தெரியாத ஒரு லேடி வந்து ஒரு கால்ல மட்டும் ஷூவை போட்டுக்கிட்டு ஒரு சுயநினைவே இல்லாம நடந்து போனா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அதுவும் அவங்களோட தலைமுடியெல்லாம் அங்கங்க பிஞ்சு பிஞ்சு அவங்களும் கோரமா கத்திக்கிட்டு இருந்தா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ஐயோ ப்ரோ, அவங்க பார்க்கவே சாம்பி போல இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க மட்டும் இல்ல, இந்த உலகமே அவங்கள அப்படிதான் கூப்பிட்டுச்சு, த Seattle zombie woman அப்படின்னு. உண்மையிலேயே அன்னைக்கு சியாட்டல்ல என்ன நடந்துச்சு, அவங்க உண்மையிலேயே சாம்பி தானா இல்ல சும்மா நடிக்கிறாங்களா அப்படின்னு இன்னைக்கு பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா ஒரு சப்ஸ்கிரைபுமே பண்ணி வச்சுக்கோங்க. And welcome to mystery of Tamil. இதுதான் அந்த வைரலான வீடியோ. இதை முதல்ல ஃபுல்லா பாருங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மே மாசத்துல இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோல இருக்கிற பெண்ணை நல்லா பாருங்களேன். அவங்க ஒரு ஷூ மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி கோரமா கத்திக்கிட்டு வராங்க. அதுவும் உடம்பு முழுக்க ரத்தமா, தலையில முடியே இல்லாம அவங்க நடக்கிறதும் ஒரு நார்மல் மனுஷன் மாதிரியே இல்ல. அது கூடவே சேர்ந்து கையில என்னத்தையோ ஒன்ன தூக்கிக்கிட்டும் வராங்க. அப்போ அவங்கள வீடியோ எடுத்தவங்களுக்கும் ரொம்ப பேனிக் ஆயிட்டு வீடியோவை கட் பண்ணிட்டு போலீஸ்க்கும் ஆம்புலன்ஸ்க்கும் கால் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு விமன் ரொம்பவே கொடூரமா நடந்து போய்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிருக்கு, வந்து என்னன்னு பாருங்க அப்படின்னு. அதை கேட்ட சியாட்டல் போலீஸும் ஆம்புலன்ஸும் உடனடியா அந்த இடத்துக்கு வந்தும் பாக்குறாங்க. அப்ப எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. அப்ப அங்க வந்த போலீஸ் ஆபீசருக்கு கூட அந்த லேடியை பார்க்கும்போது அவ்வளவு பயமா தான் இருந்துகிட்டு இருந்துச்சான். யாரா இவங்க, இவங்களுக்கு என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி இருக்காங்க அப்படின்னு. அப்ப அங்க வந்து ரெண்டு மூணு போலீஸும் அந்த லேடி பக்கத்துல போனாலும் அந்த லேடி அவங்கள கண்டுக்காம அவங்க வாட்டில நடந்து போய்கிட்டு தான் இருந்தாங்களாம். அப்ப மேம் உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு அந்த ஆபீசர் கேட்கும் போது கூட எந்த ரெஸ்பாண்டும் பண்ணாம அவங்க வாட்டில அதே மாதிரி கத்திக்கிட்டு தான் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ அப்படியே அங்க வந்த போலீஸ் ஆபீசர் ரொம்பவே காமா அந்த லேடி கிட்ட பேச ட்ரை பண்ணாலும் அவங்க எந்த ரெஸ்பாண்டுமே பண்ணாம இருந்துகிட்டு இருக்கும் போதுதான் ஒரு கட்டத்துல அந்த ஆபீசரும் இது சரி வராது, நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு அந்த லேடியை டச் பண்ணாங்க. அப்போ அந்த லேடி உடனே அக்ரஸிவ் ஆகி அவங்க வாட்டில பயங்கரமா கத்திக்கிட்டு தப்பிச்சு ஓடலான்ற போது அங்க இருந்த அத்தனை காப்ஸும் அந்த லேடியை பிடிச்சி ஒரு ஸ்ட்ரெச்சர்ல கை கால்லாம் கட்டி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அப்ப கூட அந்த லேடி தான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறத கீழேயே போடாம இறுக்கமா தான் புடிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். இதுல நம்ம நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா அவங்க கையில இருக்கிறது ஒரு குழந்தையோட தலை மாதிரி தெரியுது. அப்ப அங்க இருந்த போலீஸ் ஆபீசரும் இவங்க இங்கேயே இருந்த மக்களும் ரொம்ப பேனிக் ஆவாங்க அப்படின்னு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அந்த லேடியை பத்தி எந்த தகவலுமே வரல. அதுக்கப்புறம் தான் டிக்டாக்ல இந்த வீடியோ வைரல் ஆக ஆரம்பிக்குது. அப்போதான் இவங்களுக்கு இந்த Seattle zombie woman அப்படின்ற பேரும் வந்துச்சு. இப்ப நான் ஒரு ஆடியோவை அப்ளை பண்றேன். அந்த ஆடியோ வந்து சியாட்டல் போலீஸ் ஆபீசரோட வாக்கி டாக்கில இருந்து ரெக்கார்ட் பண்ணது.
three zero zero eight sixteen Avenue West.
There's a female walking eastbound on West Barrett Street that has blood running down her face and leg. She's also yelling and limping. She's described as a white female, twenty to thirty, five five to five seven, thin build, with a shaved head and brown patches of hair, wearing a gray t-shirt, blue jeans, and one white shoe.
fifteenth and West Armour Street on the uh, west side, just north of. Send an I, uh, A M R for an I T A.
அப்போ அந்த லேடியோட வீடியோ டிக்டாக்ல அவ்வளோ வைரல் ஆனதும் மக்களும் இதை பத்தியான கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல பாதி பேர் இதெல்லாம் போய் அவங்க சும்மா நடிக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் இதை பாதி பேர் ஃபேக்குன்னு சொன்னாலும் மீதி பேர் எல்லாம் இதை பார்த்து பயந்துகிட்டு தான் இருந்தாங்க. உண்மையிலேயே ஜாம்பி வைரஸ் தான் இவங்களை அட்டாக் பண்ணி பரவிருச்சோ அப்படின்னு. ஏன் இவங்க இவ்வளோ பயப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி இங்க கோவிட் வேற இருக்கு, இதுல ஜாம்பி வைரஸ் வேற பரவச்சுன்னா நம்மளா காலிடா அப்படின்ட்டு தான் பயந்துகிட்டு இருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ஜாம்பி மாதிரி தானே அவங்களும் நடந்து போறாங்க. ஆனா இதை பத்தி ஊர் மக்கள் நிறைய பேர் பேசுறத பார்த்துக்கிட்டு போலீஸ் ஆபீசரே இப்போ அந்த உண்மையை சொல்றாங்க. அவங்க யாரு, அவங்கள நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு. அந்த லேடியோட பேரு கிம்பர்லி கசாய். அவங்களுக்கு எந்த ஜாம்பி வைரஸுமே அட்டாக் பண்ணல. அன்னைக்கு அவங்க பண்ணது ஃபுல்லா நம்பர் ஒன் ஆக்டிங் தான். அவங்க வேணும்னே அப்படி நடிச்சிருக்காங்க. அது போக அவங்க உடம்பு முழுக்க அங்கங்க ரத்தமா கடந்துச்சுல, அது கூட ஒரிஜினல் ரத்தம் கிடையாதான். வேணும்னே இவங்க தனக்கு ஜாம்பி வைரஸ் அட்டாக் பண்ண மாதிரி ஊர் மக்களை நம்ப வச்சு பயமுறுத்திருக்காங்க.
What I can so far tell, I mean, even this here, that's not that's not real blood either. That's all like either fake blood or it's sticky, like a glue.
இதெல்லாம் ஏன் பண்ணீங்க அப்படின்னு அவங்கள விசாரிக்கும் போதுதான் அவங்களும் உண்மையை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து கோவிடோட வேக்சின் கண்டுபிடிச்சு எல்லா மக்களுக்குமே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கோவிடோட வேக்சினை போடுறதுக்கு சில பேத்துக்கு பிடிக்கவும் செய்யல. அந்த வேக்சினை எதிர்த்தும் அதை நாங்க போட மாட்டோம் அப்படின்னு சில பேர் இருந்துகிட்டு இருந்தாங்க. அதுலதான் இந்த லேடியும் ஒரு ஆளு. இந்த மாதிரி கோவிடோட வேக்சினை போட்டுதான் எனக்கு இந்த மாதிரி ஜாம்பி வைரஸ் ஆச்சு அப்படின்னு ஊர் மக்களை நம்ப வைக்கிறதுக்காண்டி இப்படி நாடகம் ஆடி இருக்காங்க. அப்போ அவங்க நினைச்ச மாதிரியும் இதே மாதிரிதான் மக்களும் நம்பியிருக்காங்க. ஒருவேளை வேக்சினை போட்டுதான் இவங்க இப்படி ஆயிருக்காங்களோ அப்படின்னு. அதனால அந்த ஊர் மக்களும் சில பேர் அந்த வேக்சினை போடுறதுக்கு மறுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட்டும் எதுக்காக இந்த மாதிரி பாதி பேர் போட மாட்டாங்க அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் இந்த மாதிரி ஒரு லேடி தனக்கு ஜாம்பி வைரஸ் வந்த மாதிரி ஆக்ட் பண்ணிருக்காங்க, அதை பார்த்து தான் மக்கள் பயந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆபீசரும் அந்த லேடி பண்ணது ஃபுல்லா ஃபேக் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. சோ அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த மாதிரி ஆன்லைன்ல வர வீடியோவை பார்த்து நீங்க எதுக்குமே பயப்பட வேணாம். அது உண்மையா இருந்து ஆபத்தா இருந்தா அதை கவர்மெண்டே மக்கள் கிட்ட உடனடியா சொல்லிடுவாங்க. கோவிட் எப்படி நாடு முழுக்க பரவுனதை பார்த்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க அந்த மாதிரி. சோ இந்த மாதிரி வீடியோ மட்டும் இல்ல, ஆன்லைன்ல இது போல ஆயிரக்கணக்கான பொய்யான வீடியோக்களும் இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிட்டு போகும்போது நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபுமே பண்ணி விட்டுருங்க. அடுத்த ஒரு வீடியோல என்ன ஒரு நல்ல டாபிக்கை பத்தி பேசலாம். So have a great day.